மெட்ராஸ் டிஃபன் சாம்பார் ஒன்று பண்ண போகிறோன்னா நம்ம சிங்கார சென்னையில் வசிக்கும் தங்கங்களுக்காக.
முன்னோர்கள் காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா அரைச்சே செய்வாங்க. இந்த மசாலா அப்படின்றதே பயன்படுத்த மாட்டாங்க. எல்லாமே அவங்க கையால் அரைச்சோ இடிச்சோ அப்படி தான் பயன்படுத்துவாங்க. அது கல்யாணமாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் சமைக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த மணம் மாறாமல் அந்த சாம்பார் சும்மா அட்டகாசமாக கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கணும்.
வணக்கம்
வணக்கம்
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மெட்ராஸ் டிஃபன் சாம்பார் ஒன்று பண்ண போகிறோன்னா நம்ம சிங்கார சென்னையில் வசிக்கும் தங்கங்களுக்காக.
அவங்க அங்கே சாப்பிட்டுப்பாங்க தம்பி.
அப்போ சாப்பிட்ருப்பாங்கன்னா அவங்களுக்காக இந்த காணொலியை வந்து மக்களுக்காக சொல்ல எடுத்துக்காட்டுக்காக வேணா.
இந்த நேரத்தில் சென்ட்ராயனை பற்றி அவரே ஒரு வார்த்தை சொல்லுவார், ஒரு கருத்து இருக்குது,
அது சூழ்நிலையும் இருங்க இருங்க.
ஒரு கருத்து கிடையாது. இருங்க இருங்க, ஒரு கருத்து கிடையாதுங்க, அவரோட வாழ்க்கை கருத்து.
சரித்திரம்.
நானாக ஒரு பிரச்சனையை உருவாக்கி, நானாக அதுக்கு வந்து கவலைப்பட்டு, நானாக அதுக்கு ஒரு ஆறுதலையும் சொல்லி, நானாக அதுக்கு ஒரு தீர்வையும் தேடிக்கணும்னா அதான் பிளஸ் சென்றாயன்.
பா, இன்னைக்கு தாண்டா ஒத்துருக்க உண்மையை.
கண்டிப்பாண்ணா.
மிஸ்டர் சென்ட்ராயன், உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் இருக்கணும்னா ஆர்டிஎக்ஸ் ஒரு பாயிண்ட் வச்சுருக்காரு, அதை கேட்டுக்க.
My கருத்து, what is I'm saying.
சொல்லுங்க, உங்கள் கருத்து சொல்லுங்க.
என் கருத்து ரொம்ப சிம்பிளுங்க.
கருத்து
தம்பிக்கு ரொம்ப பிடிச்ச கருத்து தான்.
பிடிச்ச கருத்தா?
ஆமாம், கோபமாக இருந்தால் கொழிஞ்சவன் நினச்சிக்கோ, பாசமாக இருந்தால் மாமியார் நினச்சிக்கோ.
வா,
இந்த மாதிரி நினச்சிக்கினேன்னு வச்சுக்கோ, அவன் வாழ்க்கை இருக்குது வேறு துண்டை மட்டும்தான்.
அவன் யார் கொழுந்தியா யார் மாமியா நினைப்பான்?
அதானே தெரியல ஐயா.
அவனுக்கு தான் ரெண்டுமே இல்லையா?
எனக்கு கல்யாணமே இல்லைங்க ஐயா.
கல்யாணமே இல்லையா? கல்யாணம் ஆகலையா?
கல்யாணம் ஆகலை ஐயா.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ம்,
my life my wife. நான் வாழ்ந்த காலங்கள் வேறு, வாழ போகிற காலங்கள் வேறு. ஏன்னா ரொம்ப குறைவான நாட்கள் இருக்குண்ணா.
அதுக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தாருங்கண்ணா, my life my wife அதான் நைஃப்.
அதுதான் நைஸ்.
அதைத்தானே சொல்ல வந்தா.
எங்கே சொன்னாங்க சொல்லு பாப்போம்.
Love is life, life is a wife, and wife is a knife, and knife is the end of life.
வாழ்க்கை ஒரு முறை, என்ஜாய் பல முறைண்ணா.
ம்,
ஏன்னா வாழ்கின்ற வாழ்க்கை அப்படி வாழணும்னு சொல்ல வரேண்ணா.
தம்பி சொன்ன கருத்துப்படி அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும்.
பாருங்க ஐயா, கூட இருந்துக்கிட்டே நல்லா கட்டு கட்டுறாருங்க ஐயா.
ஆமாயா,
இப்படி தான் இருக்கும் ஒரு வாழ்க்கை.
இந்த மாதிரி தான் உண்மை சம்பவம் நடக்குதா?
ஆமாம். நீங்களே ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுறீங்கல்ல, இப்படி தான் இருக்கும்.
நான் சிம்பதி கரெக்ட் பண்ணுறேண்ணா.
சிம்பத்தியை கரெக்ட் பண்ணுற.
மெட்ராஸ் கல்யாண வீட்டு சாம்பார் சும்மா தரமாக ரெடி பண்ண போகிறோம்.
மெட்ராஸ்ன்ற வார்த்தை ரொம்ப பழமையான வார்த்தையாக பாடிச்சு.
பழமையான வார்த்தைனா.
ஆமாண்ணா.
அதுலேருந்து ஒரு சாம்பார் எடுத்துட்டீங்க.
முன்னோர்கள் காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போல்லாம் நம்ம சாம்பார் வைக்கணும், நீங்கள் கடைக்கு போனோமா 100 கிராம் சாம்பார் தூள் வாங்கினோமா, அது பருப்பு வேக வச்சு கொட்டி சாம்பார் இறக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தோம்னா அரைச்சே செய்வாங்க. இந்த மசாலா அப்படின்றதே பயன்படுத்த மாட்டாங்க. எல்லாமே அவங்க கையால் அரைச்சோ இடிச்சோ அப்படி தான் பயன்படுத்துவாங்க. அது கல்யாணமாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் சமைக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம ஒரு ரெண்டே ரெண்டு தூள், இந்த தூள் வந்து நம்ம சேர்க்குறது வந்து நம்ம சேர்க்கும் போது நான் சொல்லிடுறேன் எதுக்காக இந்த தூள் சேர்க்குறோன்ட்டு. மற்றபடி எல்லா மசாலாவுமே வறுத்து அரைச்சி திரும்ப வேக வச்சு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு 3 ஸ்டெப் இருக்குது. அந்த 3 ஸ்டெப்பாக நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம்னா இவ்வளோ விருந்து, அதாவது இன்றைக்கி இந்த கல்யாண வீட்டு டிஃபன் சாம்பார் மட்டும் கிடையாது, இதோட இன்றைக்கி ஸ்பெஷலான விருந்துகள்லாம் கொடுக்க போகிறோம். ஐயா, அது என்னென்ன?
கல்யாண வீட்டு டிஃபன் சாம்பாரோட சேர்த்து இன்றைக்கி நம்ம மல்லி பரோட்டா ஒன்று கொடுக்க போகிறோம். நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி கொடுக்க போகிறோம். வெஜிடபிள் குருமா கொடுக்குறோம். ஒரு கார சட்னி ஒன்று கொடுக்குறோம்.
அதாவது இன்றைக்கி வந்து இரவு விருந்து குழந்தைங்களுக்கு, கடவுளின் குழந்தைங்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். அதனால் ஸ்பெஷலாக இன்றைக்கி இந்த மெட்ராஸ் சாம்பாரோட சேர்த்து இந்த மல்லி பரோட்டா, இந்த மல்லி பரோட்டா வந்து காணொலியாக நாளைக்கு காட்ட போகிறோம். ஆனால் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ஸ்பெஷலான மல்லி பரோட்டா சூப்பராக செஞ்சு கொடுக்க போகிறோம். இந்த குழந்தைங்களுக்கு இரவு விருந்து மட்டும் கிடையாதுன்னா மழையிலும் வெயிலும் பனியிலையும் கஷ்டப்படுற அந்த ஏழை எளிய மக்கள், அந்த ரோட்டோரம் உள்ள மக்களுக்கு ஒரு 60 பேருக்கு போர்வையும் கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ வெயில் டைம் வேண்டாம் போர்வை கொடுக்குறோம்னு நினைப்பாங்க. அவங்க தரையில் படுப்பாங்க. இந்த தரையில் படுக்கும்போது அந்த போர்வை போத்திப்பாங்க, வெயிலில் படுக்கும்போது மேலே போத்தி படுத்துப்பாங்க. அந்த மாதிரி எல்லாத்துக்குமே பயன்படுத்தக்கூடிய ஒரு போர்வையும் சேர்த்து கொடுக்குறாங்க.
நான் இவ்வளோ விருந்து கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தெய்வத்திரு சாரதாம்பாள் செல்லையா அவங்களுடைய முதலாம் ஆண்டு திதிக்காக அமெரிக்காவிலிருந்து அவங்க குடும்பத்தார் கொடுக்குறாங்கண்ணா.
அம்மா நம்ம கூட இல்லாட்டினாலும் குழந்தைங்களுக்கு பசியாத்தி ரோட்டோரம் வீடு இல்லாமல் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு போர்வையும் கொடுத்து அந்த அம்மாவோட ஆசீர்வாதமும் இன்னைக்கு பசியார போகிற போர்வை வாங்க போகிற ஏழை எளிய மக்களின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்றும் நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பயனடைகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை
இறைவனை
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
பிரார்த்திக்கிறோம்.
பிரார்த்திக்கிறேண்ணா. முருங்கை மரத்தை சிறப்பாக வளர்த்துருக்கோம். நம்ம கனவு தோட்டத்தில் ஒவ்வொரு மரங்களாக வளர்த்துக்கின்னு தான் வந்திருக்கோம். மெட்ராஸ் இட்லி சாம்பாருக்கு தரமாக முருங்கைக்காய் பறிக்க போகிறோம். எல்லாம் டப்பு டப்புன்னு அதுங்களை பறித்து சாப்பிட்ருவாங்கன்ற ஒரே காரணத்தினால அது முறுக்கி. மெட்ராஸ் டிஃபன் சாம்பார், அதாவது கல்யாண வீட்டு சாம்பார்ண்ணா.
முருங்காட்ட போடுறா தானே?
ஆமாண்ணா,
வெட்டு.
தேவையான சைஸுக்கு மெட்ராஸ் டிஃபன் சாம்பாரை பற்றி இப்போ தேவையான பொருள் சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல உறவுகளுக்கு ஒரு நல்ல ஒரு
உரல்து.
பொதுவாக ஒரு கருத்து சொல்ல வரேண்ணா.
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் ஒரு நல்ல நண்பன் வந்து 1000 உறவுக்கு சமனா.
ரைட்டு, உண்மைதான்.
உண்மைதானே?
உங்களுக்கு எத்தனை நண்பர்கள் இருக்காங்க வாழ்க்கையில்?
நான் எப்படி சொல்கிறதுனா,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
வாழ்க்கையில் நிறைய பேரை பார்த்துருப்போம்.
நீங்கள் ஊருக்கு போகும்போது நிறைய நண்பர்கள் வந்து காக்கா மாதிரி வந்து கூடுறாங்க. நீங்கள் கிளம்பி போகும்போது ஒருத்தர் கூட இருக்க மாட்டுறாங்க.
அதானே வாழ்க்கையில் நிறைய நண்பர்களை பார்த்துருக்கேன், நிறையா நண்பர்களை மிஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் நண்பர்களும் சரி நண்பர்களும் சரிண்ணா.
நம்பரா நண்பர்களா?
துவரம் பயிரை, பாசி பயிரை, சின்ன வெங்காயம் உரிச்சி வச்சது, சிகப்பு தக்காளி, வெட்டி வச்ச கேரட்டு, வெட்டி வச்ச முள்ளங்கி, நம்ம கல்யாண வீட்டு முருங்கைக்கானா, மிளகு, வரமல்லி, உளுந்து, வெந்தயம், சீரகம், கசகசா, வரமிளகா, பெருங்காய கட்டி, குண்டு மிளகா, மஞ்சத்தூள், கருவேப்பிலை, உரிச்ச வெள்ளை பூண்டு, கடுகு கலப்பு, பெருங்காயத்தூள், மல்லித்தூள், சர்க்கரை, கொத்தமல்லி தழை, கல்லுப்புனா.
ரொம்ப தான்.
26 பொருட்கள் வச்சுருக்கீங்க போல இருக்கே.
இதில் இன்னொரு பொருளும் இருக்குது, தேங்காய். நம்ம மனநல பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் வந்து செரிமானத்தன்மை கொடுக்காது. அதனால் தேங்காய் பூ நாங்கள் சேர்க்கலை. நீங்கள் கண்டிப்பாக மசாலா அரைக்காமல் தேங்காய் பூவும் சேர்த்து பாருங்கள், அதுவும் ஒரு சுவை சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து தேவையான பொருளை பிரம்மாண்டமாக பார்த்துருப்போம். இப்போ வந்து நம்ம வந்து ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்போம் 3 படிக்கட்டுன்னு. அதில் முதல் படிக்கட்டுக்கு தேவையான பொருள் இப்போ நம்ம தனியாக சொல்லிடுறோம். ஏன்னா பொருள் பார்க்கும்போதே தெரியும் பிரம்மாண்டம்னு சொல்லியாச்சு. அதனால் ஒவ்வொரு பொருளாக நீங்கள் நோட்டு, பேனா, பென்சில் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. அதனால தான் தனித்தனியாக உங்களுக்கு காட்டுறோம். இப்போ ஒரு 6 பேருக்கு செய்யணும்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப முக்கியமானது. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 3 காஞ்ச மிளகாய். நம்ம குழந்தைங்களுக்கு இரவு விருந்து கொடுக்கறதுனால நம்ம மிளகாய் கம்மியாக வச்சுருக்கோம். நீங்கள் செய்யும் போது ஒரு 3 மிளகாய் சேர்த்துக்கோங்க 6 பேருக்கு. 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா, 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, சின்ன துண்டு ஒரு பெருங்காய கட்டி, ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இதோட நம்ம தேவையான பொருள் சொல்லும் போதே சொல்லியிருப்போம் தேங்காய் அப்படின்னு. அந்த தேங்காய் சேர்க்குறவங்க சென்னை ஸ்டைலில் சொன்னால் 2 பத்தை சேர்த்துக்குங்க.
தேங்காய் பூவாக சேர்த்துங்க. இவ்வளோ தாங்க இந்த மசாலா. இப்போ நாங்கள் எந்த ஆர்டரில் காட்டணுமோ அதே ஆர்டரில் தான் ஒன் பை ஒன்னாக இறக்கணும். இதில் ஒரு ஆர்டர் கூட மிஸ் ஆகக்கூடாது. ஏன்னா அந்த ஒவ்வொரு ஆர்டராக அது வறுபடுறது தான் அந்த சாம்பாருக்கான மனமே கொடுக்கும். ஸோ ஆர்டர் மட்டும் மிஸ் பண்ணுறாதீங்க. ஸோ மசாலாக்கான தேவையான பொருட்கள் சொல்லியாச்சு, அதோட அளவும் சொல்லியாச்சு. அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்து அப்படியே வறுத்து எடுக்க போகிறோம் ஒரு மிதமான சூட்டில். அதுக்கு உருளி ரெடியாக இருக்குது. இப்போ எண்ணெய் சேர்த்து, தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணுங்களா?
கண்டிப்பாக இந்த சாம்பாருக்கு தேங்காய் எண்ணெய் தான். மெட்ராஸ் சாம்பாருக்கு தேங்காய் எண்ணெய் தான்.
எண்ணெய் ரொம்ப சூடெல்லாம் இருக்கக்கூடாது, மிதமான சூடு. காரணம் என்னென்னு பார்த்தோம்னா இதில் நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு 2 பொருள்கள். அது ஒன்று பார்த்தோம்னா வெந்தயம். வெந்தயம் ரொம்ப சூடாயிடுச்சுன்னா கசக்கும். ரெண்டாவது பார்த்தோம்னா மிளகு. அந்த மிளகு ரொம்ப சூடாக போட்டோம்னாலும் அது கசப்படுத்தும். அதனால் மிதமான சூட்டில் நீங்களும் சேர்த்துங்க, நாங்களும் சேர்க்க போகிறோம்.
தேங்காய் எண்ணெயோட வாசனை வந்துடுது. முதல் பொருள் வெந்தயம்.
ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நிறைய பொரியும், மிதமான சூடாக இருந்துச்சுன்னா அளவாக பொரியும்.
இது கூட ரெண்டாவது பொருள் கடலைப்பருப்பு.
ஐயா அது உளுந்துங்க.
சாரிங்க,
அரவை சாம்பார்னு ஒன்று இருக்குது, அதுக்கு வந்து கடலை பருப்பு கண்டிப்பாக சேர்க்கணும்.
கடலைப்பருப்பு.
இது வந்து அரவை சாம்பார் கிடையாதுங்க ஐயா, டிஃபன் சாம்பார், கல்யாண வீடு.
இப்போ மூணாவது பொருள் இது கூட முழு மல்லி. அடுத்தது நான்காவது பொருள் மிளகு, முழு மிளகு. நல்லா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால தான் முன்னாடி சேர்க்கணும். இப்போ அஞ்சாவது பொருள் ஜீரகம். இப்போ சேர்க்குற பொருள் எல்லாமே உடனடியாக நம்ம வந்து வறுபடக்கூடிய பொருட்கள். முன்னாடி போட்டதில் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ ஜீரகம். அடுத்தது வரமிளகாய். இதுதான் மெட்ராஸ் மசாலா.
இது வரைக்கும் பார்த்தோம்னாலே எந்த ஒரு சாம்பாருக்குமே, அதாவது சாதாரண சாம்பார், டிஃபன் சாம்பாருக்கெல்லாம் கசகசா சேர்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த கல்யாண வீடு கல்யாண வீடுன்னு ஏன் சொல்கிறோன்னா ரொம்ப ரிச்சாக இருக்கணும், அதுக்காக கசகசா சேர்த்துக்க போகிறோம்.
அடுத்தது கருவேப்பிலை. அடுத்த பொருள் கெட்டி பெருங்காயம். இதில் 2 பெருங்காயம் போடுவோம். இது இப்போ சேர்க்கறது கெட்டி பெருங்காயம்.
மனம் வருதுங்களா?
உரிச்ச பூண்டு.
நல்ல மனமும் நல்ல குணமாக இருக்கிறதா பாருங்க ஐயா, ராஜேஷ் ஐயா.
மனம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்காது, குணம் இருக்கும் இடத்தில் மனம் இருக்காது. இது ரெண்டுமே இருக்கிற இடத்துல பணம் இருக்காது. பணம் இல்லாத இடத்துல பொண்ணை பாரு, வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ஐயா பொண்ணே இல்லைன்ற நீங்கள் வேறு ரெண்டு பணத்தை பற்றி யோசிக்கிறீங்க.
ஐயா மசாலாவோட கடைசியாக மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் வந்து பார்த்திங்கன்னா நறுமணமும் கொடுக்கும், அதே சமயத்தில் வண்ணமும் கொடுக்கும். ரொம்ப இதை வந்து வறுபட விடக்கூடாது மஞ்சள் போட்டதுக்கப்புறம்.
ஏன்னா கருப்பாயிரும். அவ்வளோதாங்கண்ணா. இப்படியே ஆஃப் பண்ணி ஆற வச்சு அரைச்சிக்க போகிறோம். இறக்குங்க. ஒரு 150 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு, 50 கிராம் அளவுக்கு சிறு பருப்பு. இதை கழுவுறதுக்காக சேர்க்குறோம். நான் சொல்கிறது 6 பேருக்கு. நம்ம சேர்க்குறோம் பாரு எவ்வளோன்னு.
பருப்பெல்லாம் சேர்த்தாச்சு.
கழுவணும் முக்கியமாக. தெரியுதுங்களா கலரு? அது பாலிஷ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அது கழுவுன பருப்பை நம்ம
வேக வச்சுக்க போகிறோண்ணா
வெறும் பருப்பு மட்டும் இல்லை தம்பி,
பாசி பருப்பும்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ஸ்டெப் 2. இந்த பருப்பை நல்லா வந்து கழுவி எடுத்தாச்சு. இந்த பருப்பு கூட என்னென்ன பொருட்கள் சேர்க்குறோம்
அந்த மாதிரி தான் என் லைஃபும் போயின்னு இருக்குது, வெறும் நஷ்டமாக போயின்னு இருக்குது.
ஸ்டெப் 2வா
ஆமாண்ணா.
ஒரு 1/4 கிலோ வெங்காயம் எடுத்து 150 கிராம் அளவுக்கு பருப்பில் சேர்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் முக்கியமானது. பொதுவாகவே இந்த மெட்ராஸ் டிஃபன் சாம்பாருக்கு வந்து காய்கறிகளை வந்து சேர்க்க மாட்டாங்கண்ணா. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், ஆரோக்கியமான உணவை தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் இன்றைக்கி நம்ம 3 வகை காய்கறிகளை எடுத்துருக்கோம். அதில் பார்த்தோம்னா ஒரு கேரட்டு, ஒரு முள்ளங்கி, ஒரு முருங்கைக்காய்.
முள்ளங்கி
நம்ம வந்து 6 பேருக்கு அளவு தான் நம்ம இப்போ சேர்த்துருக்கோம்.
சேர்த்தோம்.
நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால ஒரு 70 பேர், நம்ம ஒரு 5 75 பேருக்கு காய்கறி சேர்த்துக்க போகிறோம். ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி அதே அதில் சேர்த்துக்க போகிறோம்.
தக்காளி
இந்த பருப்பு இந்த காய்கறிகளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய மஞ்சள் பொடி.
பெரட்டிக்கிறோம். இந்த பருப்பு கூடிய இந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா வேக்காடு வந்துடும். சின்ன வெங்காயம், தக்காளி, இந்த பருப்பு எல்லாம் சேர்ந்து வேகிறது தான் இந்த சாம்பார். நம்ம காய்கறி சேர்த்துருக்கோம். முறையான மெட்ராஸ் டிஃபன் சாம்பாரில் காய்கறி சேர்க்க மாட்டாங்க.
தேவையான அளவுக்கு குடிநீரை ஊற்றிக்கிறோண்ணா.
நம்ம பருப்பு எவ்வளோ வச்சுருக்கோமோ அதை விட 2 மடங்கு தண்ணி அதிகமாக இருக்கணும்.
தண்ணி கம்மியாக இருந்ததுன்னா பருப்பு அடியில் உக்காந்துரும். அப்படியே கருப்பாக கெட்டியாக உக்காந்து மொத்த வேலையுமே நம்ம கெட்டு விட்டுரும்.
ஆமாம்,
இப்போ பருப்பு நம்ம இவ்வளோ தூரம் வச்சுருக்கோம், இவ்வளோ தண்ணி வைக்கிறோம். இப்போ மல்லிகை கடையில் மூட்டை மூட்டையாக வச்சுருக்காங்க, அவங்க தண்ணியை வைக்க மாட்டாங்க இல்லையா?
மளிகை கடையில் போயிட்டு 4 இட்லியும் ஒரு சாம்பார் இங்கெல்லாம் கொடுப்பாங்களா?
கொடுக்க மாட்டாங்கண்ணா.
எங்கே எந்த பொருள் கிடைக்குமோ அங்கே அந்த பொருள் போய் கேட்கணும்.
இப்போ தெரியுதா உனக்கு ஏன் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதுன்னு?
சரி இப்போ
தண்ணி அளவு கரெக்டாக வைக்கிறோம், இல்லை சப்போஸ் பத்தலை அப்படின்னா கூட நம்ம வச்சுருக்க அந்த குக்கருக்கு வந்து அந்த அளவுக்கு பாதிப்பு கிடையாது. அதே இது வீட்டில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, நார்மல் குக்கர், நார்மல்னால் மேல்முடி குக்கர், அதெல்லாம் வெடிச்சிச்சுன்னா உயிருக்கே ஆபத்து வரக்கூடிய அளவுக்கு அந்த குக்கருக்கு வந்து பாதிப்பு நம்மளுக்கு ஏற்படும். அதனால் தண்ணி அளவு கண்டிப்பாக கரெக்டாக இருக்கணும்.
பாரு, இப்போதான்
குக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக வரியா. ஒன்று உள்மூடி. இந்த உள்மூடின்றது சேஃப் தான். ஏன்னா ஃபுல் ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் ஓப்பனே பண்ண முடியும். இதே வந்து டாப் மூடி, மேல் மூடி இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம ப்ரெஷர் உள்ளே இருக்கும், தெரியாமல் நம்ம திறந்தா டப்புன்னு தூக்கும் போது நமக்கு எத்தனையோ பேர் தாடையெல்லாம் அடிபட்டு. ஐயா பருப்பு, காய்கறி, சின்ன வெங்காயம், தக்காளி, மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து இப்போ வேக்காடு கொடுத்துருக்கோம். ஒரே ஒரு விசில் போதும். ஒரு விசில்ல அந்த பருப்போடு சேர்ந்து கரெக்டான காய்கறி எல்லாம் வேக்காடு சூப்பராக வந்துடும்.
நிறைய பேர் கஷ்டப்படுற மக்கள் இதே சாம்பாரை சாப்பிடணும் அப்படின்வாங்க. ஆனால் ரேஷன் பருப்பு தான் இருக்கும் அப்படின்வாங்க. அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம 150 கிராம் சொன்ன துவரம் பருப்பை 1/4 கிலோ அளவுக்கு சேர்த்துக்கணும். அந்த 1/4 கிலோ சேர்த்தாங்கன்னா இதே நம்மளுக்கு பக்குவத்தில் நம்மளுக்கு வந்துடும். பருப்பு கண்டிஷன் பார்க்கலாங்களா? பின்னாடி தான் ஒரே விசிலுங்க.
சாம்பார் இதில் தயாராகிடுச்சா?
இந்த காயினோட சுவை இந்த பருப்பில் ஏறணும்.
ம்,
இப்போ தெரியுதுங்களா?
சூப்பர் ஜி,
இந்த ஒரு விசில் வச்சோம்னா நம்ம அந்த அளவு தண்ணி கரெக்டாக இருக்கணும்.
கரெக்டாக இருக்கு.
இந்த வீட்டில் செய்கிறவங்க நிறையாலாம் செய்ய மாட்டாங்க. நம்ம சொல்கிற மாதிரி ஒரு 6 பேர் செய்வாங்க. அப்போ என்ன பண்ணால் இதுலேயே நம்மளுடைய மெட்ராஸ் மசாலாவும் போட்டு லைட்டாக கொதிக்க, நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தாளிப்பு தனியாக நம்ம என்ன தாளிப்பு போடுறோமோ அந்த தாளிப்பை மேலே ஊற்றி ஒரு கொதி சும்மா லைட்டாக கொதிக்க வச்சு இறக்கிட்டாலே போதுமானது. ஒரு 75 பேர் பண்ணுறதுனால தனித்தனியாக பண்ணுறோம்.
ஐயா இப்போ நம்ம ஸ்டெப் 3க்கு வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தாளிப்பு போட போகிறோம். சாம்பார் தூள் நம்ம பவுடர் மசாலா சூப்பராக ரெடி பண்ணிட்டு வந்தாச்சு. நம்மளோட பருப்புலையும் காய்கறி எல்லாம் வேக வச்சாச்சு. இப்போ தாளிப்பு போட போகிறோம். இந்த சாம்பாருக்கு தேங்காய் எண்ணெய் மட்டுமே பயன்படுத்துங்க, வேறு எந்த எண்ணெயுமே பயன்படுத்தாதீங்க. தாளிப்புக்கு இப்போ 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய். இது எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ கடுகு கலப்பு சேர்த்துக்கிறோம். அது பொறுமையாக பொரிஞ்சு வரும்போது அப்படியே ஒவ்வொரு பொருளாக நமக்கு தாளிப்புக்கு சேர்த்துக்கிட்டே வரணும்.
இப்போ நம்மளுக்கு கடுகு வந்து பொரிஞ்சு வருதுன்னா இந்த நேரத்தில் குண்டு மிளகாய் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம எதுக்காக வர மிளகா, நீட்டு மிளகாய் தனியாக குண்டு மிளகாய் தனியாக வச்சோம்னா இது வந்து தாளிப்பு மிளகாய், இது அதுக்காக தாளிப்புக்கு இது சேர்த்துக்கணும். ஒரு 3லேருந்து 4 மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது தாளிப்புக்கு நல்ல வாசனையும் சுவையும் கொடுக்கக்கூடியது.
இது கூட ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இப்போ அடுத்த தாளிப்புக்கு சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ அளவு.
இருக்கணும்.
நம்ம வந்து அந்த பருப்போட சின்ன வெங்காயம் போடும்போது 1/4 கிலோ வெங்காயம் சேர்த்துங்க. அதில் 150 கிராம் பருப்போட சேர்த்துருக்கோம். தாளிப்புக்கு 100 கிராம் அளவு சேர்த்துருக்கோம்.
உடனே உடனே போட்டுக்கினே இருக்கிறாருன்னா சிக்னல் போடுவாங்க, அந்த நேரத்தில் போடவே மாட்டுறாங்க.
இப்போ தம்பி டீ குடிச்ச தெம்பில் வேக வச்ச பருப்பு மொத்தத்தை ஊற்ற போகிறாரு.
தரமான சாம்பார் ரெடி ஆயிட்டா? கலக்கலான கல்யாண வீட்டு சாம்பார்ண்ணா ஊற்றலாமா?
கலக்கி ஊற்றுங்க.
நம்ம டிஃபன் சாம்பார் பாருங்க, அப்படியே தாளிப்போட அட்டகாசமாக அந்த குண்டு மிளகாய், தாளிப்பு மிளகாய் அதோட சேர்ந்து அந்த தாளிப்போட வாசனையோட இந்த பருப்பு
நம்ம ஸ்பெஷல் சாம்பார் மசாலா, டிஃபன் மசாலா.
மெட்ராஸ் மசாலா, மெட்ராஸ் மசாலா.
வறுத்தரைச்ச மெட்ராஸ் மசாலா இதுதாங்க அப்படியே இறக்குறோம்.
மெட்ராஸ் மசாலா வந்தார வாழ வைக்கும் சிங்கார சென்னைண்ணா. கோயம்பேடியிலேருந்து கூடுவாஞ்சேரி வரையும் நம்ம ஏரியா தானா.
ம்,
அப்படியே கோயம்பேட்டிலேருந்து மீஞ்சூர் வரையும் நம்ம ஏரியா தானே.
அந்த பக்கம் அது டக்குனு கேட்டு வந்துட்டு உள்ளே வந்துட்டு அடுத்தது சாங்.
கெட்டியாக இருக்கணும். அவ்வளோதான்.
மசாலாக்கள்
ரெண்டே ரெண்டு, ஒன்று மஞ்சள் தூள், ஒன்று மல்லித்தூள். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள்.
மெட்ராஸ்னாலே எப்பயுமே ஒரு ஸ்பீடாகவே இருக்குண்ணா. ஸ்பீடானா ஓடிக்கிட்டே இருக்கிற டைமிங். வேலைக்கு போவாங்க, இதுக்கு போவாங்க, திரும்ப வரும். காலையிலையும் ஸ்பீடாக தான் இருக்கும். சாயந்தரம் நைட்டு 11 மணி வர வரையும் ஒரே டிராஃபிக் தான்.
அதனால் தாங்கள் சொல்ல வருவது பரபரப்பான
எல்லாம் வேலை பார்த்தேன்னு சொல்ல வரேன்.
11 மணிக்கு மேலே வேலைக்கு போங்கன்றான்.
ஐயா மசாலா நம்ம வறுத்ததுக்கு கெட்டி பெருங்காயம் போட்டிருக்கோம். இப்போ பவுடர் பெருங்காயம் ஐயா ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் தூள் பெருங்காயம்.
தூள் பெரு
கல்யாணம்னா ஸ்வீட் கொடுப்பாரு, இவர் கல்யாண சாம்பாருக்கு சர்க்கரை கொடுக்குறாருண்ணா.
டிஃபன் சாம்பார்னாலே இனிப்பு சேர்க்கணும். நீங்கள் வெல்லம் விருப்பப்பட்டால் வெல்லமும் சேர்க்கலாம், சர்க்கரையும் சேர்க்கலாம். நாங்கள் சர்க்கரை சேர்த்துக்கிறோம்.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு.
நான் கல்யாணத்தில் தேனை சேர்க்கலான்னு இருக்கேன், நீ என்ன சொல்கிற?
இப்போ தான் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ தான் நம்ம வந்து சாம்பார்லேயே உப்பு சேர்க்குறோன்னா, ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் இருக்குது, எந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்க்கலாம் அப்படின்றது தெரியும்.
உப்பு இது கூட சமையல் சேர்க்குறாங்க
சமையலில் உப்பாடா? உப்பிட்டு வரை உள்ளளவு நினைக்கணுன்றதுனால தானே உப்பு சேர்க்குறாங்க.
நினைக்கிறேன். உப்பு போட்டால் தான் சொரணை வருமா?
தேவையான அளவு கல் உப்பு. இப்போ நம்ம வந்து இட்லி கொடுக்குறதுனால தண்ணி சேர்த்துக்கிறோண்ணா. கல்யாண வீட்டில் கொஞ்சம் திக்காக இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா தம்பி சொல்லுவார்.
காரணம் நல்லா முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம், நல்லா ஹெவியாக மசாலா கொடுத்துருக்கோம், பருப்பு எல்லாம் கொடுத்துருக்கோம்.
அப்படிலாம் இல்லை, இலையிலேருந்து ஓடிடுங்க.
மெட்ராஸ் டிஃபன் சாம்பார் சும்மா தரமாக ரெடி ஆகிடுது. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் கல்யாண விருந்தில் இதுவும் ஒன்றுண்ணா தரமாக இருக்கும்.
அதாவது நான் இந்த சாம்பார் பொறுத்த வரைக்கும் எதனால கல்யாண வீடு கல்யாண வீடுன்றோம்னா, காலையில் பார்த்தாலும் சாம்பார் கண்டிப்பாக இருக்கும். மதியம் மட்டன் பிரியாணியே போட்டாலும் கண்டிப்பாக சைவக்காரங்களுக்கு சாம்பார் இருக்க தான் செய்யும்.
சாம்பார்
நைட்டு பார்த்தோம்னா டிஃபன் போட்டால் கூட சாம்பார் சாதம்னு ஒன்று வச்சுருவாங்க. இந்த மாதிரி 3 நேரமுமாகவே இந்த சாம்பார் வந்து இருக்கும். அதனால தான் குறிப்பாக பார்த்தோம்னா தனித்தனியாக டிஃபன் சாம்பார், மதிய லஞ்சு சாம்பார், அந்த மாதிரி ஒவ்வொன்றா பிரிக்கிறது. 3 நேரமும் ஒரே மாதிரி சாம்பார் கொடுக்காம இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான சாம்பார் கொடுக்குறது.
ஐயா இந்த சாம்பாரை பொறுத்த வரைக்கும் நம்ம மசாலா பொருட்கள் தான். இவ்வளோ மசாலா போட்டு ஒரு சாம்பார் பண்ணுறதுன்னா அது மெட்ராஸ் மசாலா மட்டும்தான். ஸோ அதனால தான் இது ஃபேமஸாக நின்று பேசுது முடியும். இது வந்து கல்யாண சாம்பார்னு சொல்கிற ரீசனாக தான். ஏன்னா ஒரு இலையில வந்து உட்காரணும்னா கிட்டத்தட்ட அத்தனை வெரைட்டிஸ் வைப்பாங்க. அத்தனை வெரைட்டியும் இந்த ஒரு சாம்பார் மேட்ச் பண்ணி எல்லாத்துக்குமே காம்பினேஷன் உட்காரும். ஸோ அந்த அளவு ஒரு சாம்பார் வருதுன்னா நம்ம சேர்க்குற பொருட்கள் தான். அவ்வளோ பொருளை வச்சு பண்ணக்கூடிய ஒரு முதன்மையான சாம்பார் இது.
நான் மல்லித்தழை சும்மா வாசனைக்கு கல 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 கலன்னு இருக்கிறேண்ணா.
அவ்வளோதானே, சாம்பார் ரெடி.
நான் மனமான டிஃபன் சாம்பார், அதாவது கல்யாண வீட்டு சாம்பார் தரமாக ரெடி பண்ணியிருக்கோம்.
மெட்ராஸ்
மெட்ராஸில் மாப்பிள்ளை இருந்தாலும் சரி, மச்சா இருந்தாலும் சரி, எங்கே வந்தாலும் இந்த சாம்பாரை மறக்காமல் சாப்பிட்டு பாருங்கள். தெரியாத மக்களுக்கு தெரிய வைக்கிறோம்.
இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து இப்போ உருட்டிக்கிறேன். இப்படி எடுத்து இதை
நல்ல சூடு இருக்குங்களா? அந்த சூட்டோடு இருக்கணும். இப்படி போட்டால் மட்டும்தான் சாஃப்டாக இருக்கும்.
என்ன நம்ம கடவுளின் குழந்தைகளுக்கு சும்மா தரமான கார சட்னி தாளிப்பு தரமாக இருக்கிறாங்கண்ணா. பார்த்தீங்களாண்ணா, வாசனை கம்ம கம்மன்னு வருது. இதுக்கெல்லாம் கை வண்ணம், கை மனம், அந்த கை ராசி தானா.
இட்லி சுட சுட எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
சுட சுட சூடான இட்லி, கார சட்னி, நம்மளுடைய மெட்ராஸ் டிஃபன் சாம்பார்.
இட்லி, சட்னி கண்டிப்பாங்க உங்கள் வீட்டுக்கு கணவர்களுக்கு பிடிக்கிற கல்யாண வீட்டு சாம்பார். நான் சொந்தமாக இருந்தாலும், சோறாக இருந்தாலும், டிஃபனாக இருந்தாலும், தோசையாக இருந்தாலும் அது கும்பலாக இருக்கிறதுக்கு தானே அதுக்குள்ள இடமே மதிப்பு. பாப்பா ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறீங்க
நல்ல ஒரு கல்யாணத்தில் சாப்பிட்ற ஃபீலே இருக்குது. அந்த பெருங்காய வாசனை கல்யாணத்தில் நம்ம போனாலும் கண்டிப்பாக அந்த சாம்பார் மனம், அந்த மல்லி வாசனை, சின்ன வெங்காயம் தனியாக தெரியுது. அந்த வாசனையோடு சாப்பிட்றது நல்லாயிருக்கு.
எந்த கல்யாணத்துக்கு போனோம்னாலே காலையில் நம்ம எதிர்பார்க்கறது என்னென்னா, காலைல சுட சுட முதல்ல டிஃபன். தாலி கட்டுறது வந்து 7:30 9:30 முகூர்த்தமாக இருக்கும். ஆனால் சாப்பாடு 7 மணிக்கே எப்படா போடுவாங்கன்னு காத்துட்டு போய். அது காரணம் என்னென்னா, அந்த சமைக்கும் போது அந்த வர்ற மனம், அந்த மனம் அப்படியே மாறாமல்,
மனம், தூங்குறவர் கூட எழுப்பிடும்.
அந்த மனம் மாறாமல் அந்த சாம்பார் சும்மா அட்டகாசமாக கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குண்ணா. அதான் தேங்காய் எண்ணெய் அடிச்சுக்க முடியாத ஃபீல்ண்ணா.
மாஸ்டர். கண்டிப்பாக இதே கல்யாண சாம்பாரை என் கல்யாணத்துக்கு வச்சு கொடுக்குறீங்க. கண்டிப்பாக எனக்கு எல்லோரும் இருக்காங்க, மக்கள்லேருந்து எல்லாருமே இருக்கிறீங்க.
பொண்ணு மட்டும் இல்லை.
பார்த்துருண்ணா. என்ன நம்ம கடவுளின் குழந்தைகளுக்கு இரவு விருந்து என்னென்ன எடுத்துகிட்டு வந்துருக்குன்னு பார்த்துருமா?
சூடான சுவையான இட்லி.
மல்லி பரோட்டா, வெஜ்ஜி குருமா. மல்லி பரோட்டாவுக்கு ஏற்ற மாரி வெஜ்ஜி குருமா. நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி தரமான தாலி போட்டு பக்காவாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம மெட்ராஸ் டிஃபன் சாம்பார், அதாவது கல்யாண சாம்பார்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. அன்பு தந்தையே இறைவா, இதோ இந்த அருமையான நாளுக்காகவும் நேரத்திற்காகவும் நன்றி கூறுகின்றோம். இந்த நாளிலே சாரதா செல்லையா இவர்களை உமது பாதம் அர்ப்பணிக்கின்றோம். அவர்கள் மண்ணுலகில் வாழ்ந்தபோது அவர்கள் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி கூறுகின்றோம். உம்மோடு ஒன்றித்து வாழ அவர்களுக்கு ஆசிரி தர வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். நல்ல தகப்பனே, மேலுமாய் அவர்களுடைய குடும்பத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் நீர் ஆசிர்வதித்து அவர்கள் போகும்போதும் வரும்போதும் அவர்களை முன்னும் பின்னும் வலமும் இடமும் காவலாயிருந்து அவர்களை இன்னும் வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். நல்ல பிதாவே, ஆமென்.
டிஃபன் எப்படிப்பா இருக்கா?
இட்லி கேசரி, இட்லி கேசரி, சட்னி, சாம்பார், குருமாலாம் நல்லா இருக்குண்ணே. பரோட்டாலாம் சூப்பர்ண்ணே.
இட்லி கேசரி வடை, இட்லி கேசரி, இட்லி கேசரி சூப்பர், சப்பாத்தி சூப்பர்னு. இட்லி சாம்பார் கேசரி அண்ணே.
சாப்பாடு எப்படி இருக்கு தம்பியா?
நல்லா இருக்கும், தேங்க்ப்பா. சாப்பாடு நல்லா இருக்கும்.
தம்பி டிஃபன் எப்படி இருக்கா? மல்லி பரோட்டா எப்படி இருக்கா? சாப்பாடு எப்படி இருக்கா? டிஃபன் எப்படிமா இருக்கா? டிஃபன் எப்படிப்பா பாருங்க.
சாம்பார் நல்லா இருக்கு, சாப்பாடு நல்லா இருக்கு, சப்பாத்தி நல்லா இருக்கு.
சாம்பார் நல்லா இருக்கா?
இட்லி நல்லா இருக்கு.
தம்பி எப்படியா இருக்கு இட்லி சாம்பார் நல்லா இருக்கா? என்னப்பா ஐயா இந்தாங்க ஐயா. போர்வருக்கு சாரதாம்பாள் செல்லையா அவங்களுடைய முதல்வருடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க ஐயா.
நன்றி.
அம்மா சாரதாம்பாள் செல்லையா அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க, போத்திக்குங்க. இதாங்க ஐயா போர்வா. சாரதாம்பாள் செல்லையா அவங்களுடைய முதல்வருடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க ஐயா.
இறைவன் எல்லாருக்கும் துணையாக இருக்கணும், கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும் தான்ப்பா. கொடுக்குறவங்க கொடுக்காதவங்களா இருந்தாலும் நல்லது தான் செய்யறாங்களா, நல்லா இருக்கணும். 100 ஆயுசு.
தெய்வ திரு சாரதாம்பாள் செல்லையா அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஐயோ அம்மா தெய்வ திரு சாரதாம்பாள் செல்லையா அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா. அம்மா தெய்வ திரு சாரதாம்பாள் செல்லையா அவங்களோட நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா. தெய்வ திரு சாரதாம்பாள் செல்லையா அவங்களோட நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்குது.
சாரதாம்பாள் செல்லையா அவங்களோட நினைவு நாளுக்காக அமெரிக்காவிலிருந்து கொடுத்துருக்காங்க ஐயா. தெய்வ திரு சாரதாம்பாள் செல்லையா அவங்களோட நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா அமெரிக்காவிலிருந்து. அம்மா தெய்வ திரு சாரதாம்பாள் செல்லையா அவங்களோட நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும் சொல்லுங்களேன்.
அம்மா தெய்வ திரு சாரதாம்பாள் செல்லையா அவங்களோட நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து கொடுத்துருக்காங்க. அம்மா தெய்வ திரு சாரதாம்பாள் செல்லையா அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சாரதாம்பாள் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
திருமதி சாரதாம்பாள் செல்லியா அவங்க நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க. திருமதி சாரதாம்பாள் செல்லியா அவங்க நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
அம்மா தெய்வ திரு சாரதாம்பாள் செல்லையா அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தை வந்து அமெரிக்காவிலேருந்து கொடுத்துருக்காங்க. அம்மா தெய்வ திரு சாரதாம்பாள் செல்லையா அவங்களுடைய நினைவு நாளுக்காக அமெரிக்காவிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஐயா தெய்வ திரு சாரதாம்பாள் செல்லையா அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து அமெரிக்காவிலேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா. அவங்கள மாதிரி போர்வைக்கு கட்டி தெய்வ திரு சாரதாம்பாள் செல்லையா அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்கம்மா.
ஓகேங்க.
இதான் ஐயா போர்வை. சாரதாம்பாள் செல்லையா அவங்களுடைய முதல் வருட நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க ஐயா.
சாரதாம்பாள் செல்லையா அவங்களோட முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அமெரிக்காலேருந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? போர்வருக்கு வாங்கிக்கோங்க. சந்தோஷம், எல்லாரும் நல்லா இருக்கணும். சாரதாம்பாள் செல்லையா அவங்களோட முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அமெரிக்காலேருந்து கொடுத்துருக்காங்க.
நன்றி நன்றி நன்றி. நீடூழி வாழ்க.
10 கோடி இருக்கிறவர்களுக்கும் கூட இந்த சந்தோஷம் இந்த நிம்மதியும் இருக்காது.
ஆ.
அதை விட நிம்மதியும் ஆண்டவன் உங்களுக்கு எந்த காலத்துலையும் எந்த குறையும் வைக்காது.
நல்லதுங்க ஐயா.
இந்த மாதிரி ஏழை பாழைகளை காப்பாற்றுறது தெய்வத்துக்கு சமம்.
நான் பார்த்துருப்பீங்க, சிறப்பான முறையில் நம்ம கடவுளுடைய குழந்தைகளுக்கு சிறப்பான முறையில் இரவு விருந்து வச்சோம். இன்றைக்கி ஸ்பெஷல் மெட்ராஸ் டிஃபன் சாம்பார் வந்து தரமான முறையில் வந்து இன்றைக்கி ஸ்பெஷலாக நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்தோம். எல்லாம் சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக சாப்பிட்டுன்னு இருக்காங்க. இந்த இவ்வளோ சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தெய்வ திரு சாரதாம்பாள் இல்லையா அவங்களுடைய முதலாம் ஆண்டு திதிக்காக அவங்க குடும்பத்தார் வந்து இன்றைக்கி நம்ம கடவுளின் குழந்தைகளுக்கு சீரும் சிறப்பாக இரவு விருந்து வச்சுருக்காங்க. அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடைந்து அந்த குடும்பத்துக்கு அவங்களோட ஆசீர்வாதம் என்று நிலைச்சிருக்கணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீங்கள் பசியாக இருந்தால் நம்ம கடவுளோட குழந்தைகள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேன்னா, இதேமாரி உதவிகள்லாம் நீங்களும் பண்ண நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. தம்பி டிஃபன் எப்படி இருக்கா?